அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி அமைச்சாச்சு இந்த கூட்டணியில இன்னைக்கு அண்ணா திமுக பாரதிய ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டிடிவி அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கள்லாம் இணைஞ்சிருக்குது இன்னும் சில கட்சிகள் இணைய இருக்கின்றன ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணி பல கட்சிகள் இருக்கின்றது இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கமைக்கின்றக்கூடிய கூட்டணி தான் பல வாய்ந்த கூட்டணி விஜய் வந்து ஐயா விஜய் வந்து விஜய் வந்து அவே அரே ஊழல் தாஜாயமக்களுடைய அவரை எடுத்துக்கிறார் ஏக வெளியில் வந்து பொதுவழியில் வந்து பார்த்தா தானே தெரியும் பொது வெளியிலே வரல எழுபத்தெட்டு நாள் கழிச்சு தான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு அந்த சம்பவத்தோட்டி எழுபத்தி ரெண்டு நாட்கள் ஒரு கட்சி தலைவரே வெளியே வரல நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி இருக்குதுன்னு தெரியல எந்த கட்சி தேர்தலில் தலைமை தாங்கணும்னு தெரியல அதை வச்சு நாங்கள் என்ன செய்யணும் அவருக்கு ஒன்றுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கட்ட பொழுது ஐசிசி சோழா ஹோட்டலில் தெளிவுபடுத்தும் மரியாதைக்குரிய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமிஷா அவர்கள் நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் முதல் சொன்னார் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி இந்த கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும் இந்த கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதிமுக ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணுடைய வேட்பாளர் இபிஎஸ் தெளிவுபடுத்திய முதலமைச்சர் வேட்பாளர் ஈபிஎஸ்ன்னு இது அவர் டிவியில் பார்க்கல தொலைக்காட்சியில் பார்க்கல பார்க்கறதுக்கு நேரம் இல்லை மக்களை பார்க்கறதும் இல்லை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சிக்கல ஒன்றுமே தெரியாதத வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும் புரிஞ்சிருந்தா தெரிஞ்சுருந்தா பரவாயில்ல ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்க வேணும் தெரியாம அறியாமல் பேசிட்டு இருக்க நாட்டில் நடக்கிற நிலவர் என்னன்னே தெரியல இப்படி ஒரு ஒரு தடவையாவது இப்படி பிரஸ் மீட்டு சொல்லுங்க புரிஞ்சுக்கிட்டோம் நாட்டில் நீங்க போல் இருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் தான் வெளியில் என்ன நடக்கு தெரியலையே ஊழல் சக்தி யார் குறிப்பிட்டு சொல்றாரு நீங்களா ஒரு கற்பனை பண்ணிட்டு இவர் தான் சொல்றீங்க ஊழல் சக்தி யாரும் திருப்பிடிச்ச மதம் சொல்ல முடியும் எங்களையெல்லாம் ஊழல் சொல்றதுக்கு வழியே கிடையாது மாண்பு அம்மா அவர்களை ஏத்துக்கிட்டார் ரோல் மாடல் அம்மா பேர் சொன்னார் சொன்னாரே இல்லையா புரட்சி தலை எம்ஜிஆர் மாண்பு அம்மா ரோல் மாடல் சொல்லியாச்சு எங்களுடைய அண்ணா திமுக ஆட்சி நான் முதலமைச்சர் இருக்கும்போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதின்னு வந்திருக்கிறேன் எப்படி ஊழல் சொல்ல முடியும் யார் கூட வச்சிருக்கிறாரு அவர் கூட அண்ணா திமுக வெளியில் போய் அந்த யார் எடுத்தார் யார் உங்களுக்கு சேர்ந்திருக்கான்னு தெரியும் சொல்ல விரும்பலை தாவில் போய் சேர்ந்திருக்காரு அவர் ஊழல் குற்றச்சாட்டு புரிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்தவர் வந்தாரா இல்லையா அப்போ யாரோட கூட்டி வச்சிருக்காரு எங்களை குறிப்பிட்டு சொன்னால் அது உண்டான பதில் நாங்கள் தெளிவாக சொல்லுவோம் நிறைய பதில் இருக்குது எங்களுக்கு பதில் இல்லாதெல்லாம் இல்லை இது பொன் விழாட்ட கட்சி பொன் கட்ட கட்சி முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி நீங்க முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் மாற்றி குறித்த கட்சிங்களை சாத்தியமா இருக்கிற தான் அறிவிக்கிறாங்க இதை நீங்க கேக்கிற கேள்வி அங்க கேட்க யாரும் கேட்கவே மாட்டேங்க நானும் பல தரம் பாக்குறேன் தொலைக்காட்சி அலுவலர்களா அவர் நடந்து போகும்போது முக்கியமான கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க ஒரு அப்படியே ஏதோ ஒரு சொல்லிக்கொண்டி கொடுத்து கேள்வி கேட்கணும் எங்களுக்கு தெரியல ஆனால் இந்த கேள்வி அங்கே கேட்க வேணும் எங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை பெரும்பாலும் நிறைவேற்றி கொண்டு தானே அதில் எந்த மாறுபட்டும் கருத்து கிடையாது எங்களுடைய தலைவர் ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் இருந்தார்கள் புரியுதுங்களா எனக்கு அம்மாவில் இருந்தாங்க சித்த எம்ஜிஆர் இருந்தாங்க சொன்னது கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை செயல்படுத்துகிறோம் மக்கள் நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களையும் நாங்கள் அறிவித்தாங்க

இனி இது மாதிரி கேள்வி கேட்காதீங்க நான் ஏற்கனவே தெளிவுபடுத்தினேன் தேர்தல் அதனால மக்கள் வந்து பார்த்து வாக்களிங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லிக் சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க ஆனா ஏற்கனவே நான் சொன்ன ஒரு பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சர் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்க திமுக தலைவர் அதுவே ஒரு வேதனையான விஷயம் தான் நல்லா சிந்திச்சு பாருங்க இது எந்த எலெக்ஷன் இது இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வர யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நடக்கிற தேர்தல் புரிஞ்சுக்கிட்டீங்களா ரெண்டாவது எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு திருப்பி திருப்பி சொல்கிறேன் எங்களுடைய கூட்டணி அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அண்ணாதிமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று அண்ணா அதிமுக ஆட்சி அமைக்கும் இதுக்கு மேலே என்ன வேணும் தேசிய கூட்டணி எங்களை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க எங்க மீது எந்த புகாரும் சொல்றதுக்கு ஸ்டாலின் நிட்ட சரக்கு இல்ல அதனால வேற ஒருத்தர் சொல்லிட்டு சொல்லிட்டுகார் இங்க ஆளு அண்ணா தீபுக்கானு முடிவு செய்யப்பட்டு செய்ய விட்டுட்டதுங்களை பத்தி சொல்லுங்க நாங்க பதில் சொல்ல தயார் முடி இல்லங்க தானே சொல்ல முடியும் சார் ஆன்மா உங்களைத் தடுத்துட்டே தான் ஆன்மா தடுத்து காடி

பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் தேசிய ஜனநாயக கூட்டணி அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறார் வேறு மாநிலத்தை மேல நாட்டிற்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கார் புரிஞ்சுக்கலாம் அவரு இந்த நாட்டில் தான் இருந்துகிட்டு இருக்கார் ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுகிறாரில்ல மீனவர் கனல் போனால் கடிதம் எழுதுறாருல்ல எதுக்கு எழுதுறாரு அந்த அதிகாரம் யார் இருக்குது மத்திய அரசாங்கத்தான் இருக்குது வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதனால் இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு வரோம் ஏங்க நாங்கள் ஒரு ரூபாய் வருமானம் இல்லாத போதே ஆட்சி இதை கட்சி அண்ணா திமுக கட்சி கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது ஒரு ரூபாய் வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி அண்ணா திமுக கட்சி அதனால வரி பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம் அதெல்லாம் பிறகு சொல்லுவது சார் இன்னும் நாள் இருக்குது சொல்லிட்டேன் ஒரு வருஷம் இருக்குல்ல ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல அதாவது எங்களுடைய கட்சி சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டவர்கள் நேரடியாக போய் ஆறுதல் சொல்கிறார்கள் மருத்துவமனைக்கு நேரடியாக போய் எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட பெருமரடி சந்தித்து கொடுத்துட்டு இருந்தாங்க நாங்கள் தான் ஏற்கனவே வன்மையை கண்டிச்சுட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஊடக நம்பரெலாம் பத்திரிகை மணி அவர் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க அதனால தான் உங்களை அடிக்கிறாங்க புரியுதா இதா தப்பாக இன்றைக்கி வேண்டாம் யாரும் தவறாக எனக்கு வேண்டாம் அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சிங்க திமுக கட்சி அப்படிப்பட்ட கட்சி தயவு செய்து இனிமேலாவது உண்மை செய்து வெளியிடுங்க அன்போடு உங்களை வேட்டிக்கிடுங்க உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குற கட்சி அண்ணா திமுக கட்சிங்க நீங்க திமுக கட்சிக்கு எப்பொழுது பார்த்தாலும் எங்களை பத்தி தான் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க இருபனா குறை சொல்றீங்க துப்புனா குறை சொல்றீங்க ஆனா திமுக பத்தி ஒரு குறையும் எந்த தொலைக்காட்சியிலும் வருவதில்லை எந்த பத்திரிகையிலும் வருவதில்லை தான் அவை தகிரியமா இப்படிப்பட்ட தாக்குதல் ஈடுபடுறாங்க நீ உண்மை செய்து வெளியிடுங்க மக்களே உங்க பக்கம் இருப்பாங்க உங்களுக்கு மக்களே முழு பாதுகாப்பு கொடுப்பாங்க இருந்தாலும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஊடகம் பத்திரிகை நிருபர்களுக்கு எப்பொழுதும் பக்க பலமாக இருப்போம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அனைவருக்கும்